எதுவுமே நிரந்தரம் இல்லை. நிரந்தரமான ஒன்று அப்படின்னு சொன்னா அது. அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய நாள் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் தனிமை என்ற ஒரு உணர்வை பற்றி உங்களோட பேச போறேன். நிரந்தரமில்லா ஆழி சூழும் இப்புவி பெருவுலகில எதுவுமே நிரந்தரம் இல்லை. நிரந்தரமான ஒன்று அப்படின்னு சொன்னா அது தனிமை தான். தனிமை பற்றி மேலும் பேசுவோம். எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நாங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான காணொளிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என்ன கேட்டால் தனிமைன்றது என்னுடைய பார்வையில் ஒரு அழகான ஒரு உணர்வு அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஆனால் இந்த தனிமையை பல விதமாக பார்க்கலாம். ஒரு மனிதர்களுக்குள்ள பல விதமான உணர்வுகள் இருக்கும். அப்படியான ஒரு உணர்வு தான் தனிமை. இந்த தனிமை வந்து ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் வித்தியாசப்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு கலைஞன் எடுத்துக்கொண்டா அவருக்கு வந்து அந்த தனிமை சரியான முக்கியத்துவமா இருக்கும். ஏன்னு சொன்னா அந்த தனிமையில வந்து தான் அடுத்த கட்டமா என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து அவர் யோசிப்பார். இதை நான் ஒரு கவிதை ஊடாகவே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். தனிமையில் உருவாகிய உணர்ச்சி மிக்க கிறுக்கல்கள் நீ, என் சிந்தனையில் உருவாகிய சிற்பம் நீ, என் பேனாமாய் துளிகளில் அழகிய ஓவியம் நீ, என்னோடு பேசிக்கொண்டிருக்கும் அன்புள்ள உயிர் நீ, என் அழுகை நீ, என் சிரிப்பு நீ, என் இன்பம் நீ, என் பெருமை நீ, என்னோடு என்றும் நீயே. இது என்னுடைய பார்வையில நான் எழுதின ஒரு சில வரிகள். உண்மையிலே வந்து ஒரு கவிதையோ இல்லாட்டி ஒரு கதையோ எழுதிக்க வந்து அவர்களுக்கு முக்கியமா தேவைப்படுற ஒரு இடம் வந்து ஒரு பச்சை பசேல் என்ற ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு கதிரை, அது உடைஞ்ச கதிரையோ உடையாத கதிரையோ ஒரு கதிரை, அதுலயே அப்படியே வந்து ஒரு பேப்பர், ஒரு பேனா, அந்த அந்த காற்றை சுவாசிச்சு கொண்டு அந்த தென்றல் காற்று எங்க உடம்புல வீசிக்க வந்து அழகிய வரிகள் எல்லாம் எங்களுக்குள்ள எங்களை அறியாமலே வந்து உருவாகும். அப்படி உருவாகின வரிகள் தான் வந்து இவை. இது வந்து ஒரு விதமான தனிமைன்ற உணர்வு. இன்னமுமே வந்து தனிமையை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா பல விதமான உணர்வுகள் இருக்குது. இப்ப உதாரணமா வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய எங்கள்ட உறவுகளை நினைச்சு பார்ப்போமே, அவர்களுக்கு வந்து அந்த தனிமை அவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு விடயமா இருக்கும். ஏனென்றா தங்களோட சொந்தங்களை விட்டுட்டு அன்றாடம் வாழ்றதுக்காகவோ இல்லாட்டி வந்து அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நகர்றதுக்காகவோ ஏதோ ஒரு தேவைக்காக அந்நிய பிரதேசத்துக்கு சென்றிருப்பார்கள். அப்படி சென்று அங்க உழைக்க ஒவ்வொரு நிமிஷமுமே வந்து என் அம்மா அங்க என்ன செய்து கொண்டிருப்பார், என் அப்பா என்ன செய்து கொண்டிருப்பார், என் அக்காக்கள், என் தங்கச்சி, தம்பி, அண்ணா, மனைவி, குழந்தைகள் எல்லாரும் என்ன செய்து கொண்டிருப்பினோம் என்று சொல்லி ஒரு ஏக்கத்துடனான ஒரு வாழ்வாவே தான் வந்து அந்த ஒரு வாழ்க்கை இருக்க போகுது.
ஒரு சிலரை பற்றி எடுத்துக்கொண்டு அவைக்கு வந்து தனிமை அவ்வளவுத்துக்கு ஒரு விருப்பமா இருக்கும். ஏன்னா தனியே இருக்க வந்து அது ஒரு வித்தியாசமான உலகம், கற்பனையில வாழ்றாக்களை பற்றி. இப்போ வந்து நான் ஒரு விஷயத்தை அடைய போறேன்னு சொன்னா, நான் எதிர்காலத்துல வந்து நான் ஒரு ஒரு விடயத்தை சாதிக்க போறேன்னு சொன்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து யோசிச்சு பார்க்கிறேன். அது தனியா இருக்க தான் வந்து அது சாத்தியப்படும். அதை பற்றி நான் ஒரு கவிதை ஊடாகவே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். எனக்கான உலகத்தில் நான் மட்டும் தனியே, பாறைகளுக்கு நடுவே பக்குவமாய் நான் இருந்து பதட்டமின்றி பலவற்றை ரசித்தேன். ஆம், உலகை விட அழகானது எதுவும் இல்லை. இயற்கை காற்று என்னை வருடி செல்ல இதமாக இருந்தது. இதுவரை கண்டிராத சுகம் அது. தனிமை எனக்கு கற்றுக் கொடுத்தது உலகை ரசிக்க. உலகை விட சிறந்தது எதுவும் இல்லை. ஆம், உலகுக்கு நிகரானதும் எதுவுமே இல்லை. உன்னதமான உலகை மதிப்போம், அதில் வாழும் உயிர்களையும் மதிப்போம். இப்படியான தனிமை விரும்பிகளுக்கு சிறந்த ஒரு இடமா இருக்கக்கூடியது கடற்கரை. அந்த கடற்கரையில வந்து அதிகமான நபர்கள் இருந்தாலுமே கூட ஒரு அந்த மாலை நேரத்தில் அந்த அமைதியான கடல் அலை மாலை நேரத்துல வரும். அந்த கடல் அலையை ரசிச்சு கொண்டே அப்படி அந்த சூரிய மறைவு பார்க்கையும் காலையில அந்த சூரிய உதயத்தை பார்க்கையும் வந்து அவ்வளவு ஒரு மனதுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். எங்களோட உடலுக்கு வந்து ஒரு அமைதி நிலை, மனதுக்கும் சரி உடலுக்கும் சரி ஒரு அமைதி நிலையும் ஒரு தெய்வீக அனுபவமும் வந்து அப்படி இருக்க அறியாமலே வந்து கிடைக்கும். சும்மாவா சொல்லுவினோம் இயற்கை தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி. கடற்கரையில இருந்து பார்த்தா அந்த ஒரு உணர்வு எங்களுக்கு கட்டாயமா ஏற்படும். கடற்கரைக்கு போகைக்க வந்து நாங்கள் நிறைய விளையாடி இருப்போம், கடல்ல நீச்சல் அடிச்சிருப்போம், நிறைய சாப்பாடு வேண்டி சாப்பிட்டு இருப்போம், சொந்தங்களோட சந்தோஷமா இருந்திருப்போம். ஆனா இந்த உணர்வை ரசிக்கிறார்களுக்கு, இந்த உணர்வை அனுபவிக்கிறார்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமா உண்மையா இருக்கும். இது எனக்கு இருந்திருக்குது, அதால நான் உங்களுக்கும் சொல்றேன். கண்டிப்பா இந்த ஒரு உணர்வு வந்து ஒரு மறக்க முடியாத உணர்வுகள்ல ஒரு உணர்வா இருக்கும். அதே நேரம் வந்து தனிமையில இருக்க வந்து என்ன சொல்றது, யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நபர் தனிமையில இருக்கிறார் அப்படின்னு சொன்னா ஒரு கட்டத்துல ஒரு யோசிப்பார், யாருமே இல்லை என்று சொன்னா எனக்கு இந்த தனிமை தான் ஒரு சொந்தமா இருக்குது. என்னன்னு சொன்னா கடந்த கால நிகழ்வுகள் எல்லாத்தையுமே வந்து தனியே இருக்க அசை போட்டு கொண்டு இருக்கலாம். இதை நான் ஒரு கவிதை ஊடாகவே உங்களோட பகிர்ந்து கொள்றேன்.
யாருமே இல்லை என்று வருந்தினேன், நான் இருக்கின்றேன் என்று கைகோர்த்து என்னை கட்டி அணைத்தது தனிமை. தனிமை நம் நலன் விரும்பியே யாராலும் தர முடியாத மன ஆறுதலை சில நேரங்களில் தனிமை தந்துவிடும். நான் உன்னோடு இருக்கும் நேரம் உன்னதமானது, உனக்கு பிடித்த மாதிரி அமைத்துக்கொள் என்ற உரிமையை தந்தது இந்த தனிமை. பழைய நினைவுகளை அசை போட்டுக் கொள்வது இந்த தனிமை என்னுடன் இருக்கும் போதே. மாறிக்கொண்டிருக்கும் இப்பிரபஞ்சத்தில் மாறாமல் இருப்பது என்னமோ தனிமைதான். தனிமை எனக்கு பிடிக்கும். இங்கு என்னை ஏமாற்ற யாரும் இல்லை, ஏளனப்படுத்த யாரும் இல்லை, குறை சொல்ல யாரும் இல்லை, போலி அன்பு காட்ட யாரும் இல்லை, மனதை குத்தி கிழிக்க யாரும் இல்லை. முடிந்தவரை தனிமையில் இருக்க பழகுங்கள். கடைசி வரை உங்களுடன் யாருமே வரப்போவதில்லை. ஒரு ஆழமான அர்த்தத்தை இந்த கவி வரி கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஏனென்று சொன்னா கடைசி வரைக்கும் கூட யாரும் வரவினம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா இன்னொரு ஆளுடைய கையைத்தான் நம்பிக்கொண்டே இருக்கணும். அதை விட்டுட்டு நான் எனக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்புகளை தேடி வாய்ப்புகளை உருவாக்கி நகர்ந்து கொண்டா அடுத்த கட்ட வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கைன்ற வெளிப்பாடா இந்த கவி வரிகள் இருந்திருக்கும். அதே நேரம் இன்னும் ஒரு கவி உங்களோட தனிமை பற்றித்தான். தனிமை எனக்கு பிடிக்கும், இங்கு என்னை ஏமாற்ற யாரும் இல்லை, ஏளனப்படுத்த யாரும் இல்லை, குறை சொல்ல யாரும் இல்லை, குற்றம் சாட்ட யாரும் இல்லை, போலி அன்பு காட்ட யாரும் இல்லை, மனதை குத்தி கிழிக்க யாரும் இல்லை. இது என் உலகம். அந்த நிசப்த அமைதி, சாரல் காற்று என்னை தடவி செல்ல சாய்ந்திருந்து சிந்திக்கும் தனிமை எனக்கு பிடிக்கும். ஆலமரத்தடியில் ஆகாயத்தில் முகில் இடமாறி செல்ல ஆழ்ந்து யோசிக்க இடந்தரும் அந்த தனிமை எனக்கு பிடிக்கும். தனிமையில் இருந்து பார், உன் பலம் என்னவென்று தெரியும், உன் பலவீனம் என்னவென்று உனக்கே புரியும். தனிமையில் இருப்பதே தனி சுகம்தான். தனிமையில் இருந்து பார், உன் கற்பனைகளுக்கு உயிர் கிடைக்கும். தனிமையில் இருந்து பார், உன் பயம் அகன்று போகும், தன்னம்பிக்கை உன்னுடன் கூட வரும். விந்தியான மனிதர்கள் வாழும் விஞ்ஞான உலகில் தனிமை உன் அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்ற புதிருக்கு விடை சொல்லும்.
எதை செய்தாலுமே வந்து ஒரு அவதானம் வேணும், நிதானம் வேணும், என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு திட்டமிடல் வேணும். இந்த திட்டமிடலுக்கு அமைதியான ஒரு சூழ்நிலை வேணும். இந்த அமைதியான ஒரு சூழ்நிலையை இந்த தனிமை கொடுக்கும். நாங்கள் ஒரு கூட்டத்துல இருந்து எங்கள்ட ஒரு முடிவு எடுக்க போறோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்குள்ள 1000 கருத்துக்கள் வரும். அந்த 1000 கருத்துக்கள்ல எது சரியான கருத்து என்று எங்களால் யோசிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா உண்மைக்கு வந்து அந்த 1000 கருத்துக்களை நம்ம வந்து கிரகிக்கிறது ஒரு மாதிரி நல்லது அப்படின்னு சொன்னாலும், அந்த கிரகிச்சிட்டு அதை செயற்படுத்துறதுக்கு அதுல எது சரியென்று சிந்திக்கிறதுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வேணும். அந்த அமைதியான ஒரு சூழ்நிலையை இந்த தனிமை கொடுக்குது. கற்பனையாளர்களுக்கும் படைப்பாளர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த தனிமை ஒரு முக்கியமான ஒரு விடயமா இருக்குது. தனிமையில இருக்க நிறைய விடயங்கள் செய்யலாம். ஆனா இன்னும் ஒரு பக்கம் போய் பார்த்தா அந்த தனிமையின் வலி பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியவர்களை கேட்டா தெரியும் அந்த தனிமை எவ்வளவு கொடூரம் அப்படி என்று சொல்லி. கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிப்பிச்சு பெரியாளாக்கி கல்யாணம் கட்டி குழந்தைகளையும் பெத்து கொடுத்து அவைகளையும் பார்த்து விட்ட கையோட முதியோர் இல்லத்துக்கு கொண்டு போய் சேர்க்க இவ்வளவு காலமும் கஷ்டப்பட்டதெல்லாம் இந்த 4 சிவருக்குள்ள வாழ்றதுக்கு தானா அப்படின்ற ஒரு உணர்வு, அது மரணத்திலும் கொடியொரு உணர்வா இருக்கும் அப்படின்ட்டு யாரை கேட்டாலுமே வந்து சொல்லுவினம். நான் முதியோர் இல்லத்துக்கு போய் பார்த்திருக்கிறேன். அப்பவுமே வந்து அவ இந்த ஒவ்வொருத்தர்ட்ட கதையையும் கேட்க வந்து அவ்வளவு ஆழமா நெஞ்சில பதிஞ்சிருந்தது. நாளைய சமுதாயத்துல நாங்கள் ஒரு எங்களுடைய தாய் தகப்பனை வந்து நாங்களே பார்க்கணும், அதே நேரம் வந்து யாருமே இந்த ஒரு விடயத்தை செய்யக்கூடாது அப்படி என்ற ஒரு தூண்டுதலை எல்லாருடைய மனதிலையுமே வந்து விதைக்கணும் அப்படி என்ற ஒரு மனநிலை எனக்குள்ள எழுந்தது. உண்மையிலே செய்கிறதுலேயே மிக மிக பெரிய பாவம் என்று சொன்னா இந்த பாவத்தை நான் சொல்லுவேன். சரி உறவுகளை, இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த காணொலியில நிறைய விடயங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்லி நம்புறேன். நாளை தினம் மற்றொரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நாங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான காணொலிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி.